இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸ் நம்ம செடி பார்த்தீங்க இல்லையா, அதுலேருந்து பதியன் போட போகிறோம். எல்லாத்தையும் ஹைட் ஹைட்டாக வளர விட்டுருக்கோம். நாம் இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஷார்ப் நைஃப் எடுத்துகிட்டு அதில் ஒரு நல்ல த ஒரு பருமனான குச்சியை வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். அதில் வந்து நம்ம வந்து அந்த மேல் தோலை சீவி எடுக்கிறோம். இப்போ குமார் தான் அந்த வேலையை பண்ணுறாங்க. செடி கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கிறதுனால என்னால் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி காமிக்க முடியல. அதில் இருக்க அந்த தோல் எல்லாம் ரவுண்டாக வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு அந்த தோலை நல்லா சீவி எடுத்துடணும். சீவி எடுத்துட்டு அது பாருங்கள், நல்லா சீவுறாரு பாருங்கள். ஏன்னா முள் நிறைய இருக்குது, அது பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதில் இப்போ கோகோ பீட் இருக்கு இல்லைங்களா, கொக்கோ பீட்டும் கொஞ்சமாக எருவும் போட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் நாங்கள் வச்சுட்டு அதை அதை சுற்றிடுறோம். சுற்றிட்டு இப்போ வந்து அதை கயிறு வச்சு கட்டுறாங்க. இது வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னா, எந்த சீசனில் பண்ணலான்னு சொன்னால் நவம்பர் டிசம்பர் மாதங்களில், டிசம்பர் ஜனவரி, அதாவது மழைக்காலம், அதாவது ரொம்ப வெயில் உரைக்காமல் பனியும் மழையும் கலந்த அந்த காலத்தில், அதாவது நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் நம்ம இந்த பதியன் போடுதல் வந்து பண்ணலாம். இப்போது அந்த ஒரு சின்ன நூலை வச்சு கட்டிட்டாங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் இன்னும் வந்து நல்லா டைட்டாக கட்டணும். இது வந்து ஒரு கதகதப்பாக இருக்கணும். எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து வளரும்போது அதுக்கு பனி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கதகதப்பாக நம்ம வந்து வச்சுருப்போம் இல்லையா, அது மாதிரி இந்த வேர் நல்லா விட்டு வர்ற வரைக்கும் இதை வந்து அந்த பிளாஸ்டிக் கவர் வச்சு நல்லா டைட்டாக இறுக்கி கட்டிடணும். அப்போது அந்த ஒரு கதகதப்பு இருக்கும். அந்த நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் பிளாஸ்டிக் கவரை வந்து கட்டிட்டீங்கன்னா உள்ளே வச்சுருக்கக்கூடிய அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட், அப்போ தான் இந்த கொக்கோ பீட்டு எருவும் வச்சுருக்கோம், அதுலேருந்து நீர் விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ the அதுக்கு தேவையான நீர் சத்து அதுலேருந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து வேர்கள் வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் பதியன் போட்டிங்க அப்படின்னா அந்த வேர் விட்டு ஒரு செடியை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு குறைந்தது முப்பதுல இருந்து நாற்பத்தைந்து நாட்கள் ஆகும். ஸோ இது மாதிரி வந்து நம்ம ரெண்டு வந்து இடத்துல போடுறோம். ஒன்று தான் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிருக்கேன். மீண்டும் வந்து நம்ம அதை வேர் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா எல்லாமே காமிக்க முடியாது. ஒரு நாலஞ்சு நாங்கள் ஆக்சுவலாக இந்த செடியில் போட போகிறோம். ஸோ பன்னீர் ரோஸ் வந்து கொஞ்சம் நிறையா வைக்கணும், வீட்டில் வேணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது டிசம்பர் மாதம் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் இன்னும் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் லேயரிங் போட்டு எடுக்கலாம். பாய்.